அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றோடு நாங்கள் 11வது நாளைக்குரிய ரெக்கார்டிங்கை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இந்த பூமியில் எங்களோட பணி எவ்வாறானதாக இருக்கணும், குர்ஆன் எங்கள்கிட்டேருந்து எவ்வாறான பணியை எதிர்பார்க்குது, நாங்கள் எப்படி செயல்படணும் என்றதை எதிர்பார்க்குது என்றது விதமான விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நான் வந்து ஹுதா, அதாவது நேர்வழி பற்றி இருக்கிற அந்த இஸ்லாத்த அந்த கருத்தை உங்களோடு நான் டிஸ்கஸ் பண்ண பார்க்குறேன். அதை நாங்கள் விளங்கி கொள்ளும் பட்சத்தில் அந்த ஹுதா நேர்வழி என்றதுக்கு உள்ள அந்த கருத்து என்னன்றதை எங்கள்ட்ட அந்த பணியை நாங்கள் விளங்கி கொள்ளலுமா இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த தொழுகையை முடித்தாலும் அவங்க இந்த துவாவை ஓதாமல் வெளியே போகிறது இல்லை என்ற ஹதீஸ் வருவது. அந்த துவா என்னண்டா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் நேர் வழியை கேட்கிறேன், வத்துகா இறையச்சத்தை கேட்கிறேன், கற்பொழுக்கமிக்க வாழ்க்கையை கேட்கிறேன், மனிதர்களோட கையில் உள்ளவற்றிலிருந்து தேவையற்ற நிலையை கேட்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செய்கிறவங்களா இருந்தாங்க. அதை போக அதை விடவுமே எங்களோட தொழுகை ஒவ்வொரு ரக்காத்திலும் வந்து நாங்கள் ஃபர்லாக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா சூரத்துல் ஃபாத்திஹால இதுதான், அதாவது இஹ்தினா சிராத்துல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காட்டு என்று நாங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்கும்படி நாங்கள் இந்த வழிகாட்டப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த வகையில் வாழ்க்கையில் எங்களோட வாழ்க்கையில் ஹுதா, அதாவது நேர் வழி என்றது சரி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பெறுவது. அதாவது இன்னொரு துவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டுக்கிறாங்க, அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வர்சுக்னா இத்திபா. யா அல்லாஹ், சத்தியத்தை சத்தியமாக காட்டி அதனை எனக்கு பின்பற்ற பாக்கியம் செய். அரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்னா இஜ்தினாபா, அசத்தியத்தை அசத்தியமாக காட்டி அதிலிருந்து விலகி கொள்ளவும் எனக்கு அருள் செய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டுக்கிறாங்க. அந்த வகையில் நேர்வழி சத்தியம் என்றது மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுது. இது வரலாற்று பின்னணியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமோட படைப்பு பின்னணியோட இதை நாங்கள் பார்த்தா எங்களுக்கு அந்த அதோட ஹுதா, அதோட நேச்சர் என்னான்னு எங்களுக்கு விளங்கிடும். அப்போ என்னென்றால் அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்சி அல்லாஹ் அவர்கிட்ட சொல்கிறான், யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா, ஆதமே நீயும் உண்ட மனைவியும் சுவர்க்கத்தில் வாழுங்க. ஆனால் ஃபகுலா மின் ஹைசு ஷிஅ்துமா வலா தக்ரபா ஹதிஹி ஷஜரா, நீங்கள் விரும்பினதையெல்லாம் சாப்பிடலும், ஆனால் இந்த மரத்தை நெருங்காதீங்க. ஃபதக்கூனா மினத்தாலிமீன், அவ்வாறு நெருங்கி அதில் உள்ள பழத்தை சாப்பிட்டா நீங்கள் அநியாயக்காரர்களாக ஆகிடுவீங்க. ஆனால் ஷைத்தான் போகிறான், போய்த்து அவங்களுக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகிறான், எத்தனையோ ப்ராமிஸுகளை சொல்கிறான், சத்தியம் செய்கிறான். நீங்கள் இதை சாப்பிடுங்க, அது உங்களுக்கு தான் நல்லமென்று ஏதோ சொன்னதில் அவங்க அதை சாப்பிட்றான். சாப்பிட்டு அவங்களோட ஆடைகள் எல்லாம் கூட கலைஞ்சிடுது அவங்கள்ட்ட இருந்து. அவங்க சொர்க்கத்தில் இருந்த அந்த இல கொலைகளை வச்சு தங்களை மறைச்சு கொள்கிறாங்க. அப்போ தான் அல்லாஹ் தஆலா கேட்குறான், அலம் வனாதாஹுமா ரப்புஹுமா, அவர்களது இறைவன் அவர்களை அழைத்து, அலம் அன்ஹகுமா அன்தில்குமா ஷஜரா, அந்த மரத்தை விட்டு நான் உங்களை தடுக்க இல்லையா? குல்லக்குமா இன்ன ஷைத்தான் லக்குமா அதுவு முபீன், ஷைத்தான் உங்களுக்கு மிக தெளிவான எதிரி, அவனோட சம்மந்தம் வச்சு கொள்ளாதீங்கன்னு நான் சொல்ல இல்லையாண்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, காலா ரப்பனா தொலம்னா அன்ஃபுசனா, அப்போ அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, இறைவனே நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். வைல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் செய்யாட்டால் லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் பெரும் அநியாயக்காரர்களாக ஆகிடுவோம் என்று சொல்கிறான். அப்போ தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான், கால ஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அது, நீங்கள் ரெண்டு சாராரும், ஷைத்தான் என்ற சாராரும் மனுஷன் என்ற ஆதம் ஹவ்வா என்ற இந்த சாராரும், நீங்கள் கால ஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அது, நீங்கள் ரெண்டு பேரும் எதிரிகளாக இருக்கிற நிலையிலேயே நீங்கள் இந்த சொர்க்கத்திலிருந்து நீங்கள் இப்போ இந்த இறங்கிடுங்க, பூமிக்கு நான் உங்களை அனுப்புகிறேன். வலக்கும் ஃபில் அர்து முஸ்தகர்ருன், பூமியில் உங்களுக்கான தங்குமிடம் இருக்குது. வமத்தாஉன் இலாஹின், கொஞ்ச காலம் என்ஜாய்மெண்ட், கொஞ்ச காலம் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிக்கப்படுறீங்க. கால ஃபீஹா தஹ்யவுன வ ஃபீஹா தமூத்தூன வ மின்ஹா துஹ்ரஜூன், நீங்கள் அங்கே வாழையிலும் அங்கே தான் வாழுவீங்க, அங்கே மரணிப்பீங்க, அங்கிருந்து தான் நீங்கள் எழுப்பப்படுவீங்க. இப்போ இங்கே சொல்லப்பட்ட கருத்து என்னென்னா, கால ஹ்பிது மின்ஹா ஜமியா, இது வந்து சூரத்துல் பக்கரால வார அந்த வசனம் தான். இதை நான் இவ்வளோ நேரம் சொல்லி கொண்டிருந்தது சூரத்துல் ஆராஃபில் இருந்து உங்களுக்கு சொல்லி கொண்டிருந்தேன். சூரத்துல் பக்கரால தான் இந்த தெளிவான இந்த வசனம் வருவது. ஏனென்றால் அல்லாஹ் தாலா சொல்கிறான், குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, இங்கிருந்து நீங்கள் எல்லோரும் இறங்கி விடுங்கள். ஃபைம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து வழிகாட்டல் உங்களுக்கு வரும். ஃபமன் தபியா ஹுதாய, யார் நான் அனுப்பி வைக்கிற அந்த வழிகாட்டலை பின்பற்றி ஒழுகுவாரோ நடப்பாரோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலஹும் யஹ்சனூன், அவங்களுக்கு பயமும் இல்லை கவலையும் இல்லை. பயம் என்றால் எதிர்காலத்தை குறித்தது, கவலை என்றால் நடந்து போனது குறித்தது. நீங்கள் இதுவரைக்கும் செஞ்ச அந்த பாவங்கள் அல்ல விஷயத்துலையோ, பின்னால் எனக்கு என்ன நடக்க போகுது, நான் சொர்க்கத்துக்கு போக போகிறேன் நரகத்துக்கு போக போகிறேன்னா என்ற பயம் விஷயத்துலையோ நீங்கள் ஒரு பயமும் கொள்ள தேவையில்லை, நீங்கள் ஒரு கவலையும் பட தேவையில்லை. ஃபமன் தபியா ஹுதாய, யார் என்னோட வழிகாட்டலை பின்பற்றி நடப்பாரோ அவருக்கு ஒரு கவலையும் வர தேவையில்லை, ஒரு பயமும் பட தேவையில்லை. வல்லதீன கஃபரு வ கத்தபு பி ஆயாத்தினா, யார் நான் எந்த வழிகாட்டல்களை புறக்கணித்து அதை பொய்ப்படுத்துகிறாரோ ஃபவுலாய்க்கு அஸ்ஹபுனார், அவங்க தான் நரகவாசிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவங்க என்றென்றும் அந்த நரகத்தில் தங்கிடுவாங்க. ஸோ இந்த பின்னணியை பாருங்கள். அல்லாஹ் சொர்க்கத்தில் வந்து அந்த மரம் எல்லா முழு சொர்க்கத்துக்கும் போங்க, நீங்கள் அனுபவிக்கலும், ஆனால் குறிப்பிட்ட மரத்தை நெருங்காதீங்கன்னு சொன்னது. அப்போ அது அது அவங்க அதை நெருங்கி அதை சாப்பிட்டுடுறாங்க. அப்போ அவங்க உலகத்துக்கு அனுப்பப்படுறாங்க. உலகத்துக்கு அனுப்பச்சில அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? அப்போ என்ன ப்ரெக்கெட்டுகள் நான் சொல்கிறதா வச்சுக்கொள்ளுங்க. உலகம் வந்து இந்த சொர்க்கம் மாதிரி தான். இப்போ உலகம் போங்க அங்கே. இப்போ இங்கேயும் வந்து எதை தொடணும் எதை தொடக்கூடாது, எதோட நெருங்கணும் எதோட நெருங்கக்கூடாது என்றது ஒன்றுமே உங்களுக்கு தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு வழிகாட்டல அனுப்பி வைப்பேன். ஃபமன் தபிய, அதாவது ஃபைமயத்தியன்னக்கும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டலை நான் அனுப்பி கொண்டிருப்பேன். அப்போ அதை யார் ஃபாலோ பண்ணுவாரோ அவருக்கு கவலை இல்லை. அப்போ என்ன விஷயம் என்னங்கன்னா, அல்லாஹ் தாலா படைக்கிறான் மனுஷனை. அவன்ட மனுஷன்கிட்ட வந்து மூன்று மனுஷன் மூன்று விஷயங்களால் ஆகிக்கிறான். ஒன்று மண்ணால் ஆகிக்கிறான், அடுத்தது அவனுக்கு உள்ளம் இருக்குது, அடுத்தது அவனுக்கு ஆத்மா இருக்குது. அப்போ மண்ணால் ஆகி மண் போஷிக்கிறதுக்கு மண்ணை இதாக்குறதுக்கு அவன் சாப்பிட்றான். அந்த மண்ணிலிருந்தே வந்த காய்கறிகள் அதில் சோறு அது முதலான சாப்பிட்றான். அவனுக்கு உள்ளம் இருக்குது. அந்த உள்ளத்தை வளர்த்து கொள்ளும் வகையில் அவன் அறிவை தேடுறான். அவன் ஆன்மாவை என்ன செய்கிறது? அப்போ அதாவது அப்போ ஆன்மான்னா அல்லாவோட கனெக்ட் ஆகணுன்ட்டு இருக்குது. அப்போ மனுஷனை உலகத்தில் படைக்கிற அல்லாஹு தாலா நீ நினச்ச மாதிரி வாழ்ந்து கொள்ளு, அவ்வளோதான் எந்த வேலைன்ட்டு இல்லை. இந்த உலக நீ வந்து வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதா இருந்தால் அந்த உலகம் அல்லாட அல்லாஹ்க்கு தான் தெரியும் எதில் இருக்கிற நலவு எது கெடுதி எது என்றதெல்லாம் அல்லாஹ்க்கு தான் தெரியும். எனவே அந்த பின்னணியில் தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான், சொர்க்கத்தில் நான் வழிகாட்டல் சொன்ன மாதிரியே உலகத்துலேயும் நான் வழிகாட்டல் அனுப்புவேன். எதை நீங்கள் எடுத்து நடக்கணும், எதை எடுத்து நடக்கக்கூடாது, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, எப்படி விஷயங்களை பார்க்கணும் என்றது. அப்போ அதை நீங்கள் நான் சொன்ன மாதிரி நடந்து கொள்வீங்கன்னா அது உங்களுக்கு நீங்கள் வெற்றி, நீங்கள் திரும்ப சொர்க்கத்துக்கே உங்களுக்கு உங்களோட இடத்துக்கே வந்துடலாம் என்றது தான் அல்லாஹ் தாலா சொல்கிற விஷயம். அப்போ இதுதான். அப்போ அந்த அல்லாஹு தாலா எங்களோட உம்மத்துக்கு இறக்கி வச்ச வழிகாட்டல் தான் குர்ஆன். அப்போ குர்ஆன்ன்றது என்ன? அப்போ இந்தந்த லாஜிக்லேருந்து இந்த பின்னணியிலேருந்து நீங்கள் என்ன விளங்கி கொள்கிறீங்க? உலகத்தில் எதை செய்யணும் என்றதும் எதை செய்யக்கூடாது என்றது பற்றின இதுதான் அந்த குர்ஆன். அப்போ குர்ஆனில் தான், அப்போ நீங்கள் குர்ஆனில் அப்போ என்ன இருக்குமென்று உங்களுக்கு விளங்கி ஈஸியாக விளங்கி கொள்ளலாம். இந்த உலகத்தில் வாழ்வாங்கு வாழ்கிறதுக்கு எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் தவிர்த்து கொள்ளணும் என்ற விஷயந்தான் அந்த குர்ஆனில் இருக்குது. அப்போ இதைத்தான் இப்போ இந்த நேச்சர் அந்த லொஜிக்கை தான் நான் உங்களுக்கு சொல்ல பார்க்குறேன். ஏன்டா நாங்கள் இதில் விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம் தான் ஹுதா என்றா அல்லாட்டேருந்து வர்ற வழிகாட்டல் என்றால் அது வந்து திரும்ப நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா ஆன்மீக விஷயங்கள் அல்ல. இப்போ ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டுக்கிறது தான் எங்களோட கடமை, அதுதான் அன்றது அல்ல. உலகத்தில் வாழும்போது என்னெல்லாம் செய்கிறது என்றதோடு சம்மந்தப்பட்டது. எதெல்லாம் செஞ்சால் அல்லாஹ் விரும்புவான், எதெல்லாத்தையும் விட்டு எதெல்லாம் செஞ்சால் அல்லாஹ் வெறுப்பான் என்றது அல்லாஹ்வோட விருப்பத்தையும் வெறுப்பையும் சொல்லி தந்திக்கிற காட்டி தந்திக்கிற புத்தகம்தான் குர்ஆன். அதுதான் வழிகாட்டல். அப்போ நாங்கள் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று அதாவது ஒவ்வொரு நேர தொழுகையின் போதும் சொன்ன நேரம் சொன்னதால் அல்லாஹ் தாலா இப்போ அந்த சூரத்துல் ஃபாத்தியா கூட எப்படி விளங்குண்டா, உலகத்தை பார்க்குற மனுஷன் அவன் விளங்குறான். இந்த ஒரு கடையை பாருங்களேன், அந்த கடையில் சாமான்லாம் இருக்குது, மனுஷர்கள் வந்து வாங்குறாங்க, திரும்ப அது கடையில் சாமான்லாம் முடியுது, திரும்ப சாமான்லாம் நிரப்பப்படுது, திரும்ப வாங்குறாங்க, திரும்ப முடியுது, திரும்ப நிரப்பப்படுது. இதை இப்படி நடக்கிற ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன்னு வைங்களேன், அதாவது இது தன்னால் நடக்குதுன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க. அப்போ இந்த உலகம் மட்டும் இந்த மரம் வளருது, பருவ காலங்களை அது எதிர்கொள்ளுது, சூடு வருது, வெயில் வருது, எல்லாம் வருது. இப்படி இதெல்லாம் வந்து தன்னால் நடக்குதுன்றா அதை மட்டும் மனுஷர்கள் ஏன் நம்புகிறாங்க? எனவே சாதாரண நேச்சுரலான இயற்கையான உள்ளமுள்ள ஒருத்தர் வந்து அதுக்கு பின்னால் ஒரு இறைவன் இருக்கிறான்ன்றதை விளங்கி கொள்வார். அப்படி விளங்கி கொண்டதால தான் அவர் அல்ஹம்துலில்லாஹ் ரப்புல் ஆலமீன், இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு இறைவன் இருக்கணும், அவன் புகழ்க்குரியவனாக இருக்கணும், அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவன் இரக்கம் உள்ளவனாக இருக்கணும். அதனால தான் இந்த உலக வாழ்க்கை எனக்கு சாத்தியப்பட்டிருக்குது. மாலிக் யௌமித்தீன், இதை வீணாக விட்டு போடுறவன் இல்லை அல்லாஹு தாலா. இதுக்கு எனக்கு தந்திக்கிற சுகண்டிகளுக்காக அல்லாஹ் என்கிட்ட கேள்வி கேட்க இருப்பானா இருக்கும். மறுமை நாளின் அதிபதியாகவும் அவன் தான் இருக்க போகிறான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இறைவனே உனக்கு வழிபட்டு நான் வாழுவேன், உன்னிடமே உதவி தேடி வாழுவேன் என்று எல்லாம் சொல்கிற அந்த மனுஷன் தான் சொல்கிறான். என்னண்டா எல்லாம் ஒன்று நான் புரிஞ்சு கொண்டேன், இந்த உலகத்துக்கு ஒரு படைப்பாளன் இருக்கிறான் என்றது விளங்குது. ஆனால் அவனை திருப்திப்படுத்தி வாழ்கிறதுக்கும் நான் முடிவு எடுத்துட்டேன். நான் உனக்கு பணிஞ்சு தான் வாழுவேன் என்றதும் நான் முடிவு எடுத்த முடிவு தான். ஆனால் எப்படி வாழ்கிறது, உன்னை திருப்திப்படுத்துறதுண்டா எப்படி என்ன எனக்கு ஒன்றும் தெரியாதே என்ற பின்னணியில் தான் மனுஷன் சொல்கிறான், இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், உன்னை திருப்திப்படுத்தி வாழ்கிறது வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் எந்த நடைமுறை எப்படி அமைச்சு கொள்றதுன்றதுக்கு நீ எனக்கு வழிகாட்டியாலான்னு அவன் மனுஷன் சொல்கிறான். அப்படி சொன்னதால தான் அல்லாஹ் தாலா அடுத்த சாப்டரே குரானே ஆரம்பிக்குது எப்படின்னா, அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப், நீங்கள் வழிகாட்டல் கேட்டீங்களே அந்த அதுக்கான புத்தகம் தான் இது. இந்த புத்தகம் இருக்குதே, லா ரைப ஃபீ, இதில் சந்தேகமே இல்லை, இறைவனிடமிருந்து வந்தது என்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதன் லில் முத்தகீன், அல்லாஹ்வை உள்ளத்தில் இருத்தி கொண்டவங்களுக்கு இது வழிகாட்டும், இதுதான் அந்த வழிகாட்டலாக அமையும். அல்லதீன யூமினூன பில் கைப், அவங்க மறைவானவற்றை நம்புவாங்க. வயுகீமூன ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவாங்க. வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு கொடுத்தவற்றிருந்தெல்லாம் செலவழிப்பாங்க. அப்போ இந்த மூன்று விஷயங்களை கூட பாருங்களேன் எப்படி இருக்குது. யூமினூன பில் கைப், மறைவானதை நம்பணும், அது எங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கணும்ன்றதை வழிகாட்டி தருவது குர்ஆன். மறைவானதுகளை சிலதை நம்ப நீங்கள் தயாராக இருக்கணும், அப்படித்தான் இந்த அப்படியான விஷயங்கள் இருக்குது தான். ரைட், அது ஒன்று, அதை நபிமார்கள் வந்து சொல்லுவாங்க. ரைட், அடுத்தது என்ன, யுகீமூன தொழுகை நிலைநாட்டுதல் என்றது அந்த ஒரு தொழுகையை நிலைநாட்டுறது என்றது வேர்டால் மட்டும் விளங்கிக் கொள்ளக்கூடாது. எப்படி விளங்கணும் என்றால், அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகள் எல்லாம் சரியாக நிறைவேற்றி வருபவங்களாக இருப்பாங்க. தொழுகை மட்டுமல்ல, தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, திக்கர், அவுராது, தௌபா, அல்லாஹ்வோட உள்ள அந்த உறவை நல்ல முறையில் மெயின்டைன் பண்ணுறவங்களாக அவங்க இருப்பாங்க. வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து செலவழிப்பாங்க. இது என்ன? இது வந்து அவங்களோட சக ஜீவராசிகளோட விஷயத்தில் அந்த சக ஜீவராசிகளுக்கு நாம் அவங்களுக்கு என்னென்ன டேலண்டெல்லாம் கொடுத்தோமோ அதெல்லாம் அவங்க அவங்களோட சக மனுஷர்கள், உம்மா, வாப்பா, தங்கச்சி, தம்பி, உலகம், காடு, மேடு எல்லாரோட நலவுக்காகவும் இவங்க வாழ்வாங்க, வாழ்கிறவங்களா இருப்பாங்க என்ற அளவுத்தால சொல்கிறேன். அப்போ இதில் இதெல்லாம் உங்களுக்கு விளங்குது தானே. அதாவது இஸ்லாம் என்றது பெருசு விஷயம் வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலையும் அல்லாஹ்வோட விருப்பத்தை விளங்கி நடந்து கொள்வது. அப்போ அதுதான் ஹுதா, அதுதான் நேர்வழி. அந்த நேர்வழி தான், அந்த நேரான பாதை தான் குரானில் எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. இந்த நேரான பாதையை விளங்கி கொள்றதுக்கு எங்கள்கிட்ட அடிப்படையாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு என்னன்னா, நாங்கள் வந்து மனோ இச்சைக்கு, அதாவது நான் சின்சியராக அதை நாங்கள் விளங்க போகணும். ஹக்கு, சத்தியம், உண்மை, நேர்வழி என்றதை வந்து வேறு யாரும் சொல்லித்தந்த அவங்க விளங்கின அமைப்பில் நாங்கள் விளங்கணும்னு எங்களுக்கு அது நிபந்தனை இல்லை. நான் முழு எஃபர்ட்டை போட்டு அதிலிருந்து நான் எடுத்து விளங்கி ஃபாலோ பண்ணணும். அதாவது என்ன நான் சார்ந்து இருக்கிற குழு இதை இப்படித்தான் விளங்குது, எனவே அதை நான் ஃபாலோ பண்ணுவேன், அப்படி இருக்கக்கூடாது. என்னோட இமாம் வந்து இந்த மதுஹபில் இதை இப்படித்தான் விளங்கிக்கிறாங்க, எனவே அதுதான் முதலும் முடிவும், அப்படியெல்லாம் இல்லை. மதுஹபோ நான் சேர்ந்திருக்க குழுவோ ஒன்றுமே குரானில் நிபந்தனையாக சொல்லப்பட்டில்லை. நான் என்னோட உள்ளத்தால் நான் அதை புரியணும். ஆனால் அதை புரிகிறதுன்றது நேரடியாக இல்லை, நிறைய பின்னணிகளில் ஒவ்வொருத்தரும் என்ன கருத்து சொல்லிக்கிறாங்கன்னு எல்லாம் விளங்கி கொண்டு வரும்போது தான் எனக்கு விளங்கும் அதில் சரியான கருத்து எதுவாக இருக்குமென்னு. இப்படி குரானோட அந்த நேர்வழியோட மிக ஒரு திறந்த ஒரு சின்சியரான உறவுல இருக்கும்போது தான் அந்த நேர்வழி எங்களுக்கு படும். அப்போ அதிலிருந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது தான் அல்லாஹ் தாலாக்கு நாங்கள் பதில் சொல்லக்கூடியவங்களாக இருப்போம். எனவே இந்த பாயிண்ட்டை நீங்கள் விளங்கிக் கொள்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. வாஹுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.